வணக்கம்.
வணக்கம்.
இன்று நம்மளுடைய ANAIAPPAN திருமந்திரம் சேனல்ல புகழ்பெற்ற மருத்துவர் டாக்டர் சார்ஜி திலக் அவர்களை நாம் வந்து சந்திக்க இருக்கிறோம். அவர் மிகவும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றக்கூடிய ஒரு மருத்துவர். வள்ளியூரில் பிரேம் மருத்துவமனை என்று அவர் வைத்து பன்னெண்டு காலமாக தொண்டாற்றி வருகிறார். எத்தனை வருஷமா தொண்டாற்றிட்டு வரீங்க?
ஆஹ் முப்பது வருடங்கள் ஆகிவிட்டது.
முப்பது வருடங்களாக மருத்துவ சேவை செய்து வருகிறார். அவருடைய மருத்துவமனை இருபத்தி நாலு மணி நேரம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடியது. அனைத்து விதமான சிறப்பு சிகிச்சைகளும் இங்கு அளிக்கப்படுகின்றன. எல்லா விதமான சிறப்பு மருத்துவர்களும் இங்கு வரவழைக்கப்படுகிறார்கள். சிறுநீரகவியல் நிபுணர், இதயவியல் நிபுணர், கண் காது நிபுணர், தொண்டை சிறப்பு மருத்துவர், அனைத்து தோல் மருத்துவர் போன்ற அனைவருமே இங்கு வரவழைக்கப்பட்டு அனைத்து விதமான மருத்துவ சிகிச்சைகளும் இங்கு வழங்கப்படுகின்றன. இன்று நாம் அவரை சந்திப்பதனுடைய நோக்கம் என்ன என்றால், ஹைப்பர் டென்ஷன், அதாவது High blood pressure,
உயர்ந்த இரத்த அழுத்த நோய்,
உயர்ந்த இரத்த அழுத்த நோய். இந்த இரத்த அழுத்த நோயினுடைய முதல் கட்ட அறிகுறிகள் என்ன, அதற்குரிய சிகிச்சை முறைகள் என்ன, அந்த சிகிச்சை முறைகளை தொடர்ந்து பின்பற்றுவதனுடைய முக்கியத்துவம், அதற்குரிய உணவு முறைகள் எல்லாவற்றையும் மருத்துவர் ஐயா அவர்களிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஹைப்பர் டென்ஷன் வந்து எப்படி வருகிறது, அதை எப்படி முதல்ல உணர முடியும், அதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம அன்பர்களுக்கு சொல்லுங்க.
இது இந்த உயர் ரத்த அழுத்த நோய், அதாவது ஹைப்பர் டென்ஷன் வந்து ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒன்று வந்து பிரைமரி ஹைப்பர் டென்ஷன். இது வந்து நமக்கு எந்த ஒரு வெளி காரணிகளும் இல்லாமல் தானாக நமது உடலிலே ஏற்படுகின்ற ஒரு நோய், அதை வந்து பிரைமரி ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம். இரண்டாவது வந்து செகண்டரி ஹைப்பர் டென்ஷன் ஒன்று இருக்கு. இது வந்து பிற வியாதிகளினால, இப்போ வந்து நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்லி சுரப்பிகள் இருக்கு நமக்கு, தைராய்டு, அட்ரினல் கிளான்ஸ், இதுல வரக்கூடிய ஏதாவது பாதிப்புகள், அதே போல வந்து சிறுநீரகத்தில் வரக்கூடிய ஒரு பாதிப்புகள், இந்த மாதிரி பிற உறுப்புகளில் வருகின்ற நோய்களினால் நமக்கு இரண்டாவதாக இந்த தாக்கம், இந்த நோயுடைய தாக்கம் ஏற்படுகிறது வருவது வரும்
அதாவது இயற்கையாகவே ஹைப்பர் டென்ஷனும் வரும், பிற உறுப்புகள் பாதிக்கப்படுவதனாலே இது வர வாய்ப்பு இருக்கிறது.
நாளே அப்புறம் வரும். அதாவது ரெண்டா பிரிச்சு நம்ம சொல்றோம்.
இதை முத முத ஒரு மனிதர் அல்லது நோயாளி எப்படி உணர முடியும், அது அறிகுறிகள் என்ன?
வழக்கமா நம்ம நோயாளிகள் என்ன சொல்லுவாங்கன்னாக்கி வந்து இரவு வந்து தூக்கமின்மை சொல்லுவாங்க. இரவு தூக்கமின்மை, தலைவலி, லேசாக ஒரு தலைவலி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
சிலவங்க வந்து லேசா ஒரு தலை சுத்து இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு டென்ஷனா இருக்கு அப்படிம்பாங்க. இது வேலை செய்தாலும் ஒரு டென்ஷனா இருக்கு, எனக்கு அமைதியாக செயல்பட முடியவில்லை, பரபரப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட சிலவங்களுக்கு வந்து ரொம்ப ரத்த அழுத்தம் இருக்கும், இருந்தாலும் ஒண்ணுமே அறிகுறிகள் இல்லாதவங்களும் இருப்பாங்க.
ம்
ஆஹ் அது இண்டிவிஜுவல் டு இண்டிவிஜுவல் வேரியேஷன் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலுக்கும் ஒரு வேரியேஷன். சிலவங்க வந்து ஆ- ஆரம்ப கட்டத்திலே அந்த அவங்களுடைய அந்த அறிகுறிகள் தோன்ற ஆரம்பிக்கும். சிலவங்களுக்கு அதிகமா இருந்தாலும் கூட அறிகுறிகள் இல்லாமலும் வந்து நம்ம ஒரு செக்அப் பண்ணச்சுல அவங்க ஏதாவது ஒரு வேற வியாதிகளுக்காக வரதுல நம்ம ப்ரெஷர் பார்க்கறதுல நம்ம கண்டுபிடிப்போம். அப்படியே இருக்கும்.
இப்போ சில பேர் வந்து இதை கண்டுபிடிச்சிடுறாங்க, மருத்துவர்கிட்ட போய் மருத்துவர் சில ட்ரீட்மெண்ட்டை பிரிஸ்கிரைப் பண்றாங்க.
ஆமா.
ஆனா தங்களுடைய வாழ்வியல் முறைகள்ல கொஞ்சம் அஜாக்கிரதையாக அதை தொடர்ந்து கடைபிடிக்காமல் சில பேர் போய் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்களே, அதனுடைய முக்கியத்துவம் என்ன?
ம். ம்.
இதை ஆமா.
நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இது ஏன்னா வந்து இந்த ரத்த அழுத்த நோய் என்பது ரத்த அழுத்தம், அந்த சர்க்கரை நோய், இவைகள்லாம் வந்து ஆஸ்துமா, இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல சொல்ல போனா நம்முடைய நடவடிக்கைகள், நம்ம பழக்க வழக்கங்கள், நம்முடைய உணவு முறைகள், இது வேறுபடுறதுனால வருகின்ற வியாதிகளை தான் நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனால இந்த வியாதிகள் வர்றதுக்கு காரணம் வந்து இப்பதான் ஒரு பரபரப்பான காலகட்டம் பாத்தீங்கன்னா எதுவுமே நம்ம ஒரு எங்க பார்த்தாலுமே ஒரு பரபரப்பு. ஆஹ் நம்ம பஜாருக்கு போனோம்னா அங்க ஒரு நெருக்கம். நம்ம ஏதாவது வாகனங்கள் வாகனங்கள்ல போயிட்டு கொண்டிருந்தோம் என்றால் அதுல நிறைய ஒரு மன உளைச்சல்கள் நமக்கு வருது. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை, நமது குடும்பங்கள்லயே நிறைய பிரச்சனைகள் வருது, மன அழுத்தங்கள், இதெல்லாம் வர்றதுனால நம்ம உணவு முறைகள்லயே நம்ம மாற்றம்.
ம்.
அந்த காலத்துல நம்ம நம்ம மூதாதையர்கள்லாம் நல்லா ரசிச்சு சாப்பிட்டாங்க, உப்பெல்லாம் நம்ம குறைச்சு சாப்பிடுவாங்க. அந்த ப்ராசஸ்டு ஃபுட் அது கிடையாது. இப்ப எல்லாமே வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள், நிறைய உணவு வகைகள்ல இருந்து சால்ட் இதெல்லாம் போட்டு ப்ரிசர்வ் பண்றதுக்காக ரொம்ப நாள் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பண்றாங்க. இந்த மாதிரி நம்ம உணவு பழக்கம், ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்றோம், fast food and junk food, இதெல்லாம் நம்ம எடுக்கிறதுனால தான் இந்த ரத்த அழுத்த நோய் முக்கியமாக வருது.
சில பேர் என்ன நான் பார்த்திருக்கேன், காலையில சில பேர் மாத்திரை போடுவாங்க, காலையிலேயே அவங்க போட்டு வரணும்.
ம். சரி. ஆமா.
சில பேர் இரவு போடுவாங்க, அவங்க இரவுலயே போட்டு விடணும். அதை தொடர்ச்சியாக போட்டு விடணுடைய முக்கியத்துவம் தெரியாம பிரச்சனை வரும்போது மட்டும் ஒரு மாத்திரையை தூக்கி போட்டுக்கிறது, அந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க.
ஆ. அது அது தவறான, அது தவறு, அது தவறு, அது அது தவறு.
அதை பத்தி அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா எந்த ஒரு மருந்துமே வந்து அதற்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்கு. ஒரு மெடிசனை நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை தொடர்ச்சியா எடுக்கணும். அதே மாதிரி வந்து சில மருந்துகளை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை எடுக்கணும்னு சொல்லுவோம். சில மருந்துகளை ஒரு நாளைக்கு ஒருக்கா எடுத்தா போதும்னு சொல்லுவோம்.
ஆ.
அதனுடைய ஆக்ஷன், அந்த லைஃப், அதாவது என்னது, அந்த பிளட் ஸ்ட்ரீம்ல அது இருக்கக்கூடிய லைஃப் ஸ்பேன் சொல்லுவோம். அந்த அந்த டைம் வந்து இம்பார்ட்டன்ட். சில மெடிசன்ஸ் வந்து டுவெல் ஹவர்ஸ்க்கு இருக்கும், சில மெடிசன்ஸ் வந்து மருந்துகள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு இருக்கும், சில மருந்துகள் வந்து எயிட் ஹவர்ஸுக்கு இருக்கும். அதனால நம்ம வந்து கரெக்டா நம்ம வந்து ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ மூணு வேளையோ எடுக்கணும் அப்படிங்கிற சொல்றத அது நம்ம ரெகுலரா எடுக்கணும். அது மாதிரி இந்த மருந்துகளை இடையில் இடைநிறுத்தம் பண்ணக்கூடாது, இடைநிறுத்தம் பண்ணக்கூடாது, இடைநிறுத்தம்
அதாவது மருத்துவரிடம் காண்பித்து தான் அந்த அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்யணும்.
குறைக்கவோ செய்யுமே தவிர
ஆஹ் நம்ம ரொம்ப டென்ஷனா இருக்கேங்கிறக்காக வேண்டி அம்மா மாத்திரையை கூட சேர்த்து போடுறது அல்லது சில மாத்திரைகளை போடாம விடக்கூடியது, இதெல்லாம் நார்மலா மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள்.
ஆஹ் அது போட நிறைய பேர் பண்றாங்க. கூடக்கூடியதா தவறுகள், இது தப்பு.
அதனுடைய முக்கியத்துவத்தை தான் இன்னைக்கு மருத்துவ அந்த கருத்து சொல்றேன்.
அது இது வந்து அவங்க நிறைய தப்பு. இதுல என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னாக்கி, நீங்க பாட்டுக்கு மாத்திரை எடுத்து போட்டீங்க, ஒரு பிபி செக் பண்ணாம நம்ம போட்டோம் அப்படின்னா பிபி வந்து ரொம்ப குறைஞ்சிடலாம். நம்ம வந்து ப்ரெஷருக்கு மாத்திரை போடுறோம், ப்ரெஷருக்குள்ள மாத்திரையை நிறைய டோஸ் எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாத்திரை சிலன்னு சொல்லுவான், சார் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனா இருந்தது, ரொம்ப தலை அழுத்தமா இருந்தது, ரெண்டு மாத்திரை எடுத்து போட்டேன் அப்படின்னு. ஆனா அது பெரிய தப்பு. அப்படி போடுறதுல என்ன ஆகும் அப்படின்னாக்கி அவனுக்கு ரொம்ப ப்ரெஷர் குறைஞ்சி ரத்தம் அழுத்தம் குறைஞ்சிட்டனாலும் அதுக்கும் நிறைய அறிகுறிகள் இருக்கு. அது பெரிய வியாதி. அது ஃபெயிண்டாகி விழுந்துருவாங்க சொல்லுவாங்க. ப்ரெஷர் குறைஞ்சிட்டு இப்போ வெயில் நேரங்கள்லாம் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ரத்த நாளங்கள்லாம் விரிவடையும். சாதாரணமாகவே இந்த வெயில் நேரங்கள்ல ப்ரெஷர் வந்து நம்ம உடம்புல ரத்த அழுத்தம் குறையும். இதோட சேர்த்து நீங்க அந்த மாத்திரையும் கொஞ்சம் கூடுதல் டோஸ் போட்டீங்கன்னா ரொம்ப குறைஞ்சு போயிட்டு அதனால நீங்க மயங்கி கூட விழுந்துருவீங்க.
அதாவது மருத்துவர்களுடைய ஆலோசனை இல்லாமல் நாமே வந்து மாத்திரையினுடைய அளவை கூட்டுவதோ குறைப்பதோ தவறு.
குறைப்பதுதான் தவறு, கண்டிப்பாக தவறு,
அதே மாதிரி மருத்துவர்களுடைய ஆலோசனை இல்லாமல் மாத்திரையை நிப்பாட்டுவதும் தவறு.
தவறு தவறு. நிப்பாட்டிட்டாங்கன்னா வருவான் சிலன்னு சொல்லுவான், நல்லா தானே சார் இருந்து, ஒன்றும் இல்லை, எனக்கு அறிகுறிகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால நடத்திட்டேன், இப்ப நான் ரெண்டு மாசமா எடுக்கலம்மா. கடைசியில வரத்துல வந்து அது வந்து ஆக்சிலரேட்டர் ஹைப்பர் டென்ஷன். ஹைப்பர் டென்ஷன்ல வந்து மித ரத்த அழுத்த நோய், தீவிரமான ரத்த அழுத்த நோய், ஆக்சலரேட்டர் துரிதப்படுத்தப்பட்ட ரத்த அழுத்த நோய், இப்படி ஒவ்வொரு ப்ரெஷர் இருக்குது இருக்குது இருக்குது.
மூணு விதமான பிரஷர், ஹை பிரஷர் இருக்குது.
அது என்னன்னா சிலவங்களுக்கு வந்து வந்து ப்ரெஷர் வந்து நம்ம ரெண்டு விதத்துல தாங்க அளப்போம்.
சரி சரி.
அந்த ப்ரெஷர் மானி வந்து ஒண்ணு வந்து சிஸ்டாலிக் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம், அது மேல சொல்லுவாங்க. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, எப்பவுமே ப்ரெஷர் நம்ம சொல்றதுல ரெண்டு நியூமரிக்கல்ல சொல்லுவோம், one twenty bar eighty, hundred bar seventy, இந்த மாதிரி ரெண்டு விதமா சொல்லுவாங்க. அந்த மேல உள்ள டினாமினேஷன் அது வந்து சிஸ்டாலிக் ஹைப்பர் டென்ஷன், கீழே உள்ளது வந்து டயஸ்டாலிக் ஹைப்பர் டென்ஷன். இதுல வந்து இந்த டயஸ்டாலிக் ஹைப்பர் டென்ஷனுடைய அந்த வேல்யூ வந்து ரொம்ப முக்கியம். டயஸ்டாலிக் ஹைப்பர் டென்ஷன் வந்து நார்மலா வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து within eighty eighty mm mercury அவ்வளவுதான் இருக்கணும். இது வந்து ஒரு நைன்டியோ ஹண்ட்ரடுக்கோ இல்லை ஹண்ட்ரடுக்கு மேல போச்சுன்னா it is very significant. அது வந்து நிறைய பாதிப்புகளை பின்விளைவுகளை நம்ம உடம்புல உண்டாக்கும்.
இல்ல, ஒவ்வொரு வயதுக்குமே இந்த நூத்தி இருபது பார் எண்பதுங்கிறது வந்து இப்ப வந்து சாதாரணமா எந்த வயசுக்குள்ளவங்களுக்கு இந்த நூத்தி இருபது பார் எண்பது?
வேரியேஷன் இருக்கும். யா இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நாற்பது வயசு ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் நம்ம இதை சொல்லலாம்.
சரி, அறுபது வயசு ஆனவர்களுக்கு நார்மலா எவ்வளவு வரைக்கும்?
கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா போகலாம், கொஞ்சம் அதிகம் மேல உள்ளது ஒரு பத்து பாயிண்ட் ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் போகலாம், நார்மலா எடுத்துக்கலாம். கீழே உள்ளது ஒரு நைன்டி வரைக்கும் வரலாம், அது நம்ம நார்மலா.
சாதாரண மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இந்த மேல உள்ள அளவுல வித்தியாசம் வந்தா ரொம்ப பாதிப்புன்னு அர்த்தமா? கீழே உள்ள அளவுல பாதிப்பு வந்தா
அதான் நம்ம சொன்னேன், உங்களுக்கு மேல சொன்னேன், உங்களுக்கு கீழே உள்ளதுல பாதிப்பு கொஞ்சம் அதிகமானாதான் பாதிப்பு அதிகம். அதுதான் நிறைய சிக்கல்களை உண்டாக்கும், நிறைய பின்விளைவுகளை உண்டாக்கும்,
அந்த எண்பதுங்கிறதுல உள்ளது நூறுன்னு போயிடுச்சுன்னா ரொம்ப சிக்கல் உண்டாகும்.
சிக்கல் உண்டாகும்.
ஏன்னா இங்க சாதாரண மக்களுக்கு தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக வேண்டி சொல்றேன்.
அது சரி, அது சரி,
நமக்கு இந்த நூத்தி இருபது பார் எண்பதுன்னு இருக்குது. அந்த எண்பதுங்கிறது இந்த கீழே உள்ள அளவு வந்துதான் ரொம்ப சிக்னிபிகண்ட்.
ரொம்ப
சரி, அது கூடிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்பமெல்லாம் அந்த பிரஷர் அளக்கக்கூடிய இந்த மிஷின், ஆட்டோமேட்டிக் மிஷினே கிடைக்குது.
ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரானிக்லாம் கிடைக்கும்,
அதை வச்சுக்கிட்டே நம்ம குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே வந்து பீரியாடிக்கெல்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது.
பார்த்துக்கலாம். அதுல ஒரு ஒரு பாயிண்ட் இருக்குது.
ஆ ஆ
என்னதான் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக் அந்த எலக்ட்ரானிக்லாம் வந்துட்டாலும் அது வந்து அந்த அந்த மெர்க்குரி மேனோமீட்டர்ல நம்ம பாக்குறதான் அக்யூரேட்டா இருக்கும்.
ம்
Accuracy is more.
அதனால நீங்க மருத்துவரிடம்
ஏன்னா ஒரு நீங்க வீடுகளில் வச்சுக்கலாம், நீங்க வீட்டில் வச்சுக்கலாம், ஒரு எமர்ஜென்சி பார்த்துக்கலாம், அதிகமா இருக்கு கண்டுபிடிச்சிருவீங்க.
ம்
அப்போ நீங்க அது கன்ஃபர்மேஷன் வந்து மருத்துவமனைக்கு வரலாம்.
ஏன்னா அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது.
வந்து டிஃபரன்ஸ் இருக்கு, டிஃபரன்ஸ் இருக்கு.
இப்ப நான் காலையில பார்க்கும் பொழுது நூத்தி எட்டு பார் எழுபத்தி நாலு இருந்தது.
ஆ
இப்ப உங்க மருத்துவர் ஐயாட்ட வந்து இதை செக் பண்ணும்போது நூத்தி இருபது பார் எண்பது இருக்குது.
எண்பது இருக்கு.
இந்த வித்தியாசம் வந்து கரெக்ஷன் வந்து இந்த மெர்க்குரி மேனோமீட்டர்ல பாக்குறதா சரியா இருக்கும்.
அந்த அந்த எஸ் அதான் அதான் that is the thing. அது அதான் அக்யூரசி வந்து பி மோர் நின்று
அதனால அவர்களாகவே இந்த பிரஷர் மிஷினை வைத்துக் கொண்டு பார்த்தாலுமே நீங்கள் பிரஷர் உள்ளவங்க அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று டாக்டர் மாதிரி ஒரு சிறப்பான மருத்துவரை அணுகி அணுகி அவங்க மருத்துவமனையிலேயே மருத்துவர் மூலமாக வந்து பரிசோதனை செய்து கொண்டு அதுக்கு தகுந்தபடி அவர் சொல்லக்கூடிய மாத்திரை அளவுகளை சாப்பிடுறதுதான் வந்து உங்களுக்கு என்னுடைய பாதுகாப்புக்கு உறுதிப்படுத்துறதா இருக்கும்.
அது இன்னும் இன்னும் இதுல இதுல இன்னொரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
அந்த ர- உயர் ரத்த அழுத்த நோயில டயர்னல் வேரியேஷன் அப்படின்னு இருக்கு.
ம்
இப்ப நீங்க காலையில பாத்தீங்கன்னா ப்ரெஷர் குறவா இருக்கும்.
சரி
இந்த கொஞ்சம் டேஸ் டென்ஷன் ஒர்க் ஈவினிங் பார்த்தோம்னா ப்ரெஷர் அதிகமா இருக்கும்.
சரி ஆ ஓஹோ
ஆ that that is that is it has diurnal variation. அது மாதிரி இன்னொரு ப்ரெஷர் இருக்கு. ஒருத்தன் வந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றான், வந்து உட்கார்ந்த உடனே அவன் அவசரமா வந்து உட்காரான், உட்கார வைக்கிறோம், டக்குன்னு பார்த்தா ப்ரெஷர் வந்து அதிகமா இருக்கும்.
ம்.
That is, uh, yeah, அது அது வந்து ஒயிட் காலர் ஹைப்பர்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
இப்ப சில பேர் வந்து தொடர்ச்சியா தலைவலி இருந்துகிட்டே இருக்கிறாங்க இருக்குன்னு சொல்றாங்க.
அஹ் இருக்கு. ஆமா,
அப்ப அவங்க எல்லாம் வந்து இந்த ரத்த அழுத்தத்தினுடைய அளவை டெய்லி தினந்தோறும் பார்த்து அதனுடைய அளவை தெரிந்து கொண்டு மருத்துவரிடம் காமிக்கணுமா எப்படி?
வரணும் வரணும். இது வந்து அந்த தலைவலி என்பது வந்து ரத்த அழுத்தத்தினால மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓஹோ,
வேற வேற சில பிற காரணிகள் இருக்கலாம் இருக்கலாம் சில வியாதிகள் இருக்கலாம்.
வேற பிற காரணிகளும் இருக்கலாம். சரி.
தலைவலி வந்து ஒருத்தனுக்கு வந்து இருக்குன்னா அவனுக்கு வந்து மேபி ஒரு சைனஸ் ப்ராப்ளம், தலை நீர் தலை நீர் காமனா இருக்கும், தலை நீர்னால ஒருத்தனுக்கு வரலாம்.
ம் ம் ம்
அது மாதிரி கண்ணுல எதுவும் ப்ராப்ளங்கள் இருந்தாலும் தலைவலி வரலாம்.
ம் சரி சரி
ஆமா, அப்புறம் ஒருத்தனுக்கு ரொம்ப தீராத ஒரு தலைவலி ரொம்ப சிவியரா இருக்குமா, ஒன் சைடட் தலைவலின்னு ஒண்ணு ஒண்ணு இருக்கு. அது ஒரு நம்ம ஆட்கள் ஒரு தலைவலின்னு சொல்லுவாங்க.
சரி. ஆக தலைவலி வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்குது.
அது இருக்கு. ஒன்னு ஒன்னு காரணம் வந்து ப்ரெஷர், ரத்த அழுத்தம்.
ஒரு காரணம் வந்து பிரஷரு.
ஆமா,
சரி, இந்த ஹை பிரஷர் இருக்கிற மாதிரியே லோ பிரஷருமே இருக்குதா?
லோ ப்ரெஷர்னு சொல்ல இது இருக்குது. நான் சொன்னல உங்களுக்கு, இனிமே நம்ம மாத்திரை அதிகமா போட்டாச்சுன்னா ப்ரெஷர் குறைஞ்சிருது.
இல்ல, இல்ல இயற்கையிலேயே வந்து ஹை பிரஷர் இருக்கிற மாதிரியே லோ பிரஷர் நோயினால பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்களா?
நார்மலாவே சிலவங்களுக்கு ஆ அது ஒண்ணு இயற்கையிலேயே இருக்குது இருக்குது இருக்குது. சில நிறைய பேஷண்ட் அந்த மாதிரி வருவாங்க. எனக்கு வந்து லோ ப்ரெஷர் சார் அப்படிம்பாங்க.
ஆ
பார்த்தா கொஞ்சம் குறவா தான் இருக்கும்.
சரி.
அது நார்மலா இருக்கு, நிறைய இருக்கு. More than it is less than hundred, systole is less than hundred and diastole less than seventy, then will it as hypotension.
ah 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 ஓ வந்து அது எண்பது எழுபது கீழே இருக்கிறதும் அந்த நூத்தி இருபதுங்கிறது வந்து இப்ப நீங்க மருத்துவ டேம்ல சொல்றீங்க, நம்ம சாதாரண நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு புரியணுங்கிறக்காண்டி நான் இது தெளிவா கேட்கிறேன்.
பிரைமரியாவே அந்த மாதிரி ஹைப்போடென்ஷன் நிறைய இருக்கு. ஆமா, நூறு கிலோ இருந்தனால நம்ம அதை வந்து லோ பிபி. ஆமா,
அந்த நூத்தி இருபதுங்கிறது வந்து நூறுக்கு கீழே வந்துருச்சுன்னா low pressure.
கீழே low Pressure,
அதே மாதிரி எண்பதுங்கிறது வந்து எழுபது கீழே வந்துன்னா லோ பிரஷர்.
low pressure
இந்த ஹை ப்ரெஷருக்கு மாத்திரை இருக்க மாதிரி லோ ப்ரெஷருக்கும் மாத்திரை இருக்குதா?
கிடையாது. அதான் கிடையாது, அதான் கிடையாது.
ஆஹ் அது முக்கியமானது இல்லையா?
லோ ப்ரெஷர் அதான் எல்லாம் நிறைய நோயாளிகள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இது.
ஆஹ்
நம்ம நம்ம லோ ப்ரெஷர்னா அவங்களுக்கு இப்படி நூறுக்கு அறுபது நூறு கிடையாது, அப்போ இதுக்கு மாத்திரை உண்டா சார், இதுக்கு மாத்திரை போடுங்க கேட்பாங்க. மாத்திரையும் கிடையாது.
ம்
நம்ம வந்து உயர் ரத்த அழுத்தத்துக்கு தான் குறைக்கிறதுக்கு மாத்திரைகள் போடும். இதுக்கு வந்து நம்ம ஒரு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ப்ரெஷர் அந்த ஹைப்பர் டென்ஷன் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ரொம்ப உங்களுக்கு தலை சுத்துது ஹைப்பர் டென்ஷன்னா நம்ம சால்ட் இருக்குல்ல, சால்ட்டை வந்து கொஞ்சம் அந்த ஒரு லெமன் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதை சுகருக்கு பதிலாக சால்ட்டை போட்டு ஒரு லெமன் சோடா குடிங்க அப்படிம்பாங்க.
ம் சரி. ஆ சரி சரி.
அந்த மாதிரி ஒரு ஒரு இது இருக்கும். அது மாதிரி ஒரு சூடா ஒரு காஃபி சாப்பிட்டா கூட அந்த பிபி கொஞ்சம் டக்குன்னு ரைஸ் ஆகும். சூடா ஒரு காஃபி சாப்பிட்டா கூட.
அதாவது குறைவான ரத்த அழுத்தம் இருக்குன்னு உணர்ந்தீங்கன்னா நீங்க வந்து உடனே சூடா ஒரு காபி சாப்பிட்டுக்கிடணும், அல்லது லெமன் ஜூஸ் உப்பு போட்டு குடிக்கணும்.
ஆஹ் இந்த மாதிரி நம்ம ஒரு ஆஹ் இல்ல இந்த மாதிரி ஒரு லெமன் ஜூஸ் உப்பு போட்டு சாப்பிடணும். இதான் இந்த மாதிரி பண்ணாலே நமக்கு அது சரியாயிடும்.
சரி
அதுக்காக அதுக்கு தனியா மாத்திரைகள் கிடையாது.
சரி. இந்த நடைப்பயிற்சி இருபது நிமிஷம் அல்லது நாற்பது நிமிஷம் நடக்கிறதுனால இந்த பிரஷர் கட்டுக்குள் பார்ப்போம் வருமா வர வாய்ப்பு இருக்குதா?
கண்டிப்பா
இந்த நடைப்பயிற்சியினுடைய முக்கியத்துவம் இந்த பிரஷர்ல என்ன பங்கு வகிக்குது?
ஏன்னா நான் சொன்ன உங்களுக்கு முதலே சொன்னேன், இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொன்னேன். அப்போ அந்த மாதிரி life style modification is very important. And அது சர்க்கரை அதிகம் பொருந்தும், ப்ரெஷர் உயர் ரத்த அழுத்த அதிகம் பொருந்தும். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்
நீங்க சக்கரை வியாதின்னு சொன்னதுனால ஞாபகம் வருது. அடுத்த பதிவுல இந்த சக்கரை வியாதியை பத்தி நம்ம விரிவாக பேசுவோம்.
பேசுவோம், கண்டிப்பா பேசுவோம், நிறைய நிறைய பேசலாம்.
இப்ப இந்த நடைப்பயிற்சியினுடைய சிக்னிபிகண்ட் இந்த பிரஷர் கண்ட்ரோலிங் எஃபெக்ட்ல எப்படி இருக்குது?
ஆஹ் ரொம்ப முக்கியம் நடப்ப நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி, யோகா, மெடிடேஷன், இது எல்லாமே வந்து இந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி நம்மளுடைய ஃபுட்டு மாடிஃபிகேஷன். ஏன்னா நிறைய வந்து இந்த உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய, ஏன்னா ப்ரெஷருக்கும் சால்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. நம்ம சால்ட் அதிகமாக அதிகமாக நம்ம ஃபுட்டில் ப்ரெஷர் வந்து அதிகமாகும். அதனால தான் எப்பவுமே இப்போ வந்து ப்ரெஷர் குறவா இருக்கிறவங்களுக்கு உப்பை போட்டு போஞ்சு குடிங்கன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி லெமன் சோடா.
ஆமா,
அதே மாதிரி ப்ரெஷர் அதிகமா இருக்க உப்பை குறைக்கணும். First advice we what we say that நீங்க வந்து உப்பு சாப்பாடுல உப்பு குறைச்சிங்க ப்ரெஷருக்குன்னு சொன்னாலே முதல்ல வந்து உப்பு குறைங்க. உப்பு இருக்கக்கூடிய உணவு பண்டங்களை நீங்க சாப்பிடாது.
இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை ஹை பிரஷர் உள்ளவங்க குறைக்கணும் என்பது மருத்துவருடைய ஆலோசனையாக இருக்கிறது.
ஆமா,
நடைபயிற்சியினுடைய
நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். நடை வேணா அந்த நடைப்பயிற்சி நம்ம அது வந்து கொஞ்சம் என்ன சொன்னாங்கன்னா ஒரு நாளைக்கு ஆஹ் குறைந்தது நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நம்ம நடக்கணும்.
ம்
அது வந்து ஒரு வாரத்துக்கு ஐந்து நாட்கள் நடந்தா கூட போதும். ஒரு வாரத்துக்கு ஐந்து நாள், ரெண்டு நாள் நீங்க ரெஸ்ட் விடலாம்.
நடைப்பயிற்சி கூட நீங்க ரெண்டு நாள் வீக்லி ஹாலிடேஸ் கொடுக்கலாம்ங்கிறீங்க.
ரெஸ்ட் ஹாலிடேஸ் கொடுக்கலாம் கொடுக்கலாம். என்ன அது நல்லது, அது நல்லது, நல்லது.
ஆனா தொடர்ச்சியா ஏழு நாள் நடக்கிறதும் நடக்கலாம்.
ஆனா எத்தனை நாள் நடந்தாலும் போகும். அதே மாதிரி வந்து நீங்க இந்த இப்போ வந்து நான் ஐயா கேட்கறதுனால சில இதுகளை சொல்றேன். அந்த அந்த உயர் ரத்த அழுத்தத்தினால என்னென்ன பெரிய வியாதிகள் வியாதிகள் அதாவது பின் விளைவுகள் என்னெல்லாம் வரலாம், நம்ம இதை வந்து கண்டுபிடிக்காம ஆஹ் கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா என்னென்னலாம் வரலாம்.
ஆமா, ரொம்ப முக்கியமா இருக்குயா. ம்.
நமது ஐயாவோட அவங்க வந்தோடனே சொன்னாங்க, அவருடைய நண்பர் ஒருத்தர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால உயர் ரத்த அழுத்தத்துல இருந்து அவருடைய ரத்த குழாய் வந்து வெடிச்சு அவரு அவருக்கு உயிரிழப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஆயிட்டு.
இந்த பதிவு போடுறதுனுடைய நோக்கமே அதுதான்.
ஆஹ் அப்படிங்களா
அன்னைக்கே நான் முடிவு பண்ணேன், இப்படி பீரியாட்டிக்கலா வந்து அந்த மாத்திரைகளை சாப்பிடாம கவனிக்காம விட்டு அதனால ரத்த குழாய்கள் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுது. அதை தடுப்பதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் மருத்துவர்கிட்ட நான் டைம் கேட்டு பத்து நாளா இந்த இதை பதியணும் பதியணும்னு சொல்லி இன்னைக்கு டைம் கிடைச்சிது.
செய்யணும். நல்ல நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சப்ஜெக்டா ஐயா வந்து செலக்ட் பண்ணி இன்னைக்கு கேட்டிருக்காங்க. இந்த உயர் ரத்த அழுத்தம் வந்து நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னாக்கி ஒண்ணு வந்து இருதயத்துல பாதிப்பு உண்டாக்கும், ஒரு மாரடைப்பு வரலாம் இருதயத்துல. ரெண்டாவது வந்து இந்த உயர் ரத்த அழுத்தம் நம்ம கவனிக்காம விடச்சுல அந்த நம்ம தமனியில வந்து ரத்த குழாயில வந்து ப்ரெஷர் அதிகமா இருக்கு. நம்ம ஹார்ட் வந்து அதுக்கு அகேன்ஸ்டா வந்து பம்ப் பண்ணிட்டே இருக்குது. ஹார்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடும், ஹார்ட் ஃபெயிலியர். ப்ரெஷர் அதிகமா இருக்குதுன்னா ஹைப்பர்டென்சிவ் கார்டியக் ஃபெயிலியர்.
முறையாக கவனிக்காமல் விட்டால் இது இதய பாதிப்பை ஏற்படுத்துது, சிறுநீரக பாதிப்பையும் கூட ஏற்படுத்தலாம், மூளை பாதிப்பையும் ஏற்படுத்தும்.
இதெல்லாம் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுத்துது ஏற்படுத்துது மூளை பாதிப்பு. அதனாலதான் இந்த ரத்த குழாய் அடிக்க மூளையில வந்து ரத்த குழாய் வந்து வெடிச்சிடும், செரிப்ரல் ஹெமரேஜ். மூளையில வந்து அந்த ப்ரெஷர்னால மூளையில வந்து ரத்த குழாய் இருக்கு. நம்ம ஹார்ட்ல எப்படி ரத்த குழாய் இருக்கோ இந்த ஹார்ட்ல உள்ள ரத்த குழாயில அடைப்பு ஏற்படுத்துறது அதுதான் நம்ம மாரடைப்புன்னு சொல்றோம்.
இப்ப இந்த அன்பர்களை வந்து பயங்காட்டுறதுக்காக சொல்லல, நீங்க எதையும் முறையாக வந்து மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்து மருத்துவர்களினுடைய ஆலோசனையை பின்பற்றி கொண்டு வந்தா இந்த பேராபத்துக்களிலிருந்து தவிர்ப்பதற்குரிய வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறதான் மருத்துவர் ஐயா சொல்றாங்க.
இது நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் விஷயம்.
இதனால வந்து பிரஷரை கட்டுப்படுத்தாமல் இருக்கிறதுனால சிறுநீரக பாதிப்போ இதய பாதிப்போ மூளை பாதிப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்பதனால இதை வந்து எளிதாக நினைக்காம, நினைக்கும் போது மாத்திரையை போடாம குறித்த காலத்துல மருத்துவர் சொன்ன குறித்த அளவுப்படி நேரம் தவறாமல் மாத்திரையை போட்டு பீரியாடிக்கலா வந்து இந்த பிரஷரினுடைய அளவை செக் பண்ணி அதை கட்டுக்கோப்புக்குள் வைத்திருந்தால் இந்த பெரிய விபரீதங்களை எல்லாம் தவிர்க்கலாம்னு சார் சொல்றாங்க.
மூளை பாதிப்பு தடுக்கலாம். இப்ப இதுல ரெண்டு ரெண்டு இடம். முதல்ல வந்து கொஞ்சம் மைல்டா இருக்குது ப்ரெஷர் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல வந்து இந்த மாதிரி வாக்கிங், மெடிடேஷன் பிளஸ் நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ஃபுட்டு இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். கொஞ்சம் மீடியம் போயிட்டுனா கண்டிப்பா வந்து இதெல்லாம் வேணும். கூடவே நம்ம ட்ரக்ஸும் எடுக்கணும், கூடவே கொஞ்சம் மெடிசன்ஸ் எடுக்கணும். தான் ஐயா சொன்னாங்க. இந்த மருந்துகளை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய நோய்களையும் கேட்பாங்க. ப்ரெஷர் மாத்திரை நான் ஆரம்பிச்சதுன்னா நீங்க உங்களுக்கு ஃபுல்லா எடுத்துட்டே இருக்கணுமே, சுகர் மாத்திரை ஆரம்பிச்சதுன்னா ஃபுல்லா எடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து சில சமயங்கள்ல நம்ம நல்லா கண்ட்ரோலா இருக்கு, நீங்க ஒன் இயர் மெடிசன் எடுத்துட்டீங்க, இல்லை ஒரு ஆறு மாசம் எடுத்து நம்ம செக் பண்றோம், ஃபுல்லா எப்பவுமே நார்மலா இருக்குன்னா we can win stop பண்ணி பார்க்கலாம், நிறுத்தி கூட பார்க்கலாம். அப்படி நாங்க செய்யணும் அதை. ஆனா நீங்களா நிறுத்தக்கூடாது, நீங்களா நிறுத்தக்கூடாது.
மருத்துவர்களுடைய ஆலோசனை இல்லாம எதையும் செய்யக்கூடாது.
நாங்க நிறுத்தி பார்க்கலாம். நிறுத்தி பார்த்து ஒரு ஒன் மந்த் கேப், அந்த மாசம் உனக்கு மருந்து வேண்டாம்ப்பா, அந்த ப்ரெஷருக்கு மருந்து வேண்டாம், மற்ற மாத்திரைகளை சாப்பிடு. அடுத்த விட அடுத்த ஒரு ப்ரெஷர் அதிகமா இருந்தா திரும்ப ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனா அந்த அதிகமாக ஒரு ரொம்ப நாளைக்கு நீண்ட நாளைக்கு இருக்கிறதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் வந்துடும். நம்ம ஐயா சொன்ன மாதிரி ஒண்ணு வந்து ஹார்ட்ல வரலாம், இன்னொன்னு வந்து நம்முடைய மூளையில வரும். மூளையில வந்து அந்த ரத்த குழாய் வெடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு மேஜர் காம்ப்ளிகேஷன். அதே மாதிரி இருதயத்துல கூட, இருதயத்துல நம்ம தமனி பெரிய இடத்துல அயோட்டான்னு ஒண்ணு இருக்கு. இந்த அயோட்டா வந்து கீறிடும், அப்படியே மேலிருந்து கீழே வரைக்கும் கீறும், கீறிடும். அயோட்டிக் அனிரிசம்னு சொல்லுவாங்க, அந்த ரப்சர் ஆஃப் the aorta. இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு மோசமான காம்ப்ளிகேஷன்லாம் நம்ம ஹார்ட்லயும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனால அந்த ரத்த அழுத்த நோயை நம்ம வந்து ஆரம்ப கட்டத்திலே கண்டிப்பாக கண்டுபிடித்து, உங்களுக்கு சிறிய அறிகுறிகள் இருந்தாலே அந்த நேரத்துல எங்க மருத்துவரை அணுகி இது இது வந்து ரத்த அழுத்த நோய் தான் அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணி அதற்கான மருந்துகளை நீங்க இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணணும். அதற்கான நீங்க உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் மாற்றணும். இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இந்த ரத்த அழுத்த நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியும். இது வந்து கட்டுப்படுத்த முடியாத நோய் அல்ல, கட்டுப்பாட்டுக்குள் கண்டிப்பாக வைக்கலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கு வாய் நாடி வாய்ப்பு செயல் என்கிற மாதிரி எதனால இந்த இரத்த அழுத்தம் வருகிறது என்பதை காரணங்களை கண்டறிந்து அதை தவிர்ப்பதற்கு என்னென்ன விதமான சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் வந்து தவறாமல் பின்பற்றி குறித்த கால அளவில் மருத்துவ பரிசோதனை செய்து மருத்துவர்களுடைய ஆலோசனையை பின்பற்றி எல்லாவற்றையுமே பின்பற்றி வந்தால் இது பயப்படக்கூடிய ஒரு வியாதி இல்லை. ஆனால் கவனிக்காமல் விட்டுவிட்டால் மிகவும் ஆபத்தானது என்பதுதான் மருத்துவர்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அடுத்த ஒரு மருத்துவ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.